ஹலோ, இன்னும் சவுண்டு சரியா இருக்கலையே.
சவுண்ட் இல்லைங்களா ஐயா?
இப்போ பரவாயில்ல. இப்போ பரவாயில்ல.
ஐயாட்ட நேற்று கூட பேசுனீங்கய்யா. ஒரு 2-3 நாளாவே வந்து ஒரு மனசு ஒரு பாரமாவும் தலையெல்லாம் பாரமாவும் ஒரு வித்தியாசமா இருக்கீங்க.
ஆமா,
அது அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும் நம்ம ஒரு மனசுக்குள்ள.
இல்ல நீங்க வந்து தப்பா நினைச்சிட்டு இருந்தா அப்படிதான் இருக்கும். நீங்க வேற ஏதாவது இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லி நினைச்சீங்கன்னு சொன்னா அந்த மாதிரிலாம் வரும். நீங்க அப்படியெல்லாம் நினைக்காதுங்க.
சரிங்க
எதுவா இருந்தாலும் பாடி பாத்துக்கிடணும்ட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. பாடி மேல ஒரு நம்பிக்கை வைங்க.
சரிங்க.
ஆமா, உங்க பாடியே வந்து
ஏங்க நினைச்சுக்கிறீங்க?
எதை இல்ல நினைச்சுக்கிடுறது இல்ல, நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற இல்ல நினைச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்ல.
சரிங்க. அப்படிதான் நினைக்கிறீங்க. ஆனா ரெண்டு
நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டா போதும். நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு தடவை புரிஞ்சுக்கிட்டா போதும்.
சரிங்க.
அதை நினைச்சுக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்ல. நினைச்சுக்கிட்டே இருக்கிறது வேற, புரிஞ்சுக்கிடுறதுங்கிறது வேற.
ஆமாங்க. ஆனா நம்ம ஒரு தடவை புரிஞ்சுக்கிட்டாலும் அந்த எண்ணங்கள் வந்து திரும்ப திரும்ப அது தானதாங்க வருதுங்க. நம்ம அதை நினைவுக்கு வர்றது இப்ப நம்ம ஒரு
சரி, வந்தா வந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க. அதாவது நீங்க 2 2 4ன்னுட்டு புரிஞ்சுக்கிடுறீங்க. பிறகு அதுக்கப்புறம் நீங்க அதை பத்தி திருப்பி திருப்பி நினைச்சிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாங்க.
வேற எதையாவது உங்களுக்கு என்ன தேவைன்னா அதுக்கு சம்பந்தமா வந்தாலும் நீங்க அதுக்கு அது வந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க. அவ்வளவு. அது உங்களுக்கு தேவையில்லாததுன்னுட்டு எடுத்துக்கிடுங்க.
சரிங்க சரிங்க.
ஆமா ஆமா.
ஓகேங்க. அது நம்ம சரிங்க, அப்படியே நினைச்சுக்கிறீங்க நானு.
சரி, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுங்க.
ஆனா சில டைம்ல வந்து நம்ம வந்து நம்ம
நினைக்கிறத வேற புரிஞ்சுக்கிடுங்க. அதை நினைக்கிறத விட புரிஞ்சுக்கிடுற மாதிரி எடுத்துக்கிடு, புரிஞ்சுக்கிடுறதுன்னுட்டு எடுத்துக்கிடுங்க. நினைச்சுக்கிடுறதுங்கன்னா நீ உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்த மாதிரி இருக்கு.
சரிங்க.
புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா புரிஞ்சதோட முடிஞ்சு போயிடும், அவ்வளவுதான்.
சரிங்க.
சரி,
ஆனா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றத முடிஞ்சிட்டாலும் திரும்ப நம்ம நினைவுக்கு வர்ற மாதிரியான எண்ணங்கள் வருது. அது தானதான் வருதா இல்ல சில டைம் நான் தான் நினைவுக்கு வர்றேன்னு கூட சில டைம்ல தெரியுங்க.
இல்ல அது என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம். அதாவது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, அதுல ஒன்றும் தப்பு இல்லைங்கிற புரிஞ்சுக்கிட்டுறீங்க. புரிஞ்சதுக்கு பிறகு நீங்க ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்ல.
சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
சரி சரி.
சரிங்க.